எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா paaraimeen ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். துண்டு மீன். இதை எப்படி உடையாமல் மசாலா பிரியாமல் சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம செய்கிறது தான் பார்க்க போகிறோம். என் வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துண்டு மீனை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதே தட்டில் இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன் சின்ன ஸ்பூனில். அதுக்கப்புறம் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு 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 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் பார்த்திங்களா, அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நான் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் இருந்தாலும் ஓகே தான். கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தண்ணி ஊற்றாதீங்க. மீன் வந்து நம்ம கழுவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த மாதிரி தட்டை நீங்கள் சாய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிசையும் போது அந்த மீன்லேருந்து வடிகிற தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதுலேயே வந்து நம்ம மசாலா வந்து கரெக்டாக உருண்டு திரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், அது பாருங்கள் இன்னுமே வந்துக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள் தண்ணி. போதும், இதுக்கப்புறம் நம்ம இதை எடுக்க தேவையில்ல, கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் கொஞ்சோண்டு கையில் உள்ளங்கையில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா மசாலா பொல பொலன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். இன்னும் கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக தெளிச்சிட்டிங்கன்னா மீன் மசாலா வந்து கரெக்டாக அதில் வந்து ஒட்டாது. அதனால் வந்து பார்த்து தான் நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த அளவே வந்து கரெக்டான அளவு தான். அதை பாருங்கள், எடுத்து இப்படி கீழே விட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படியே டக்கு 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 டக்குன்னு கீழே விழும். இந்த இது வந்து பக்குவம் வந்து கரெக்டு. இப்போ வந்து நம்ம மீன் மசாலா வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதை பாருங்கள், கையில் நான் உள்ளங்கையில் வச்சுட்டு இப்போ அப்படியே மேலாப்பில் அந்த மசாலாவை தடவுறோம் பார்த்தீங்களா, ஒரு இடம் பாக்கி இல்லாமல் மேல் சைடு இப்போ நான் தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த மீனை வந்து பின்னாடி பக்கம் நான் திருப்பிக்கிறேன் பாருங்கள். திருப்பிட்டு பின்னாடி பக்கமும் நான் அந்த மசாலாவை ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பேக் சைட்லேயும் நம்ம வந்து அதே மாதிரி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சைடில் அந்த தோல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த தோலுலேயுமே நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னடா இவங்க கையில் வச்சுட்டு மசாலா தடவுறாங்களே, கையிலலாம் ஒட்டிக்காதான்னு கேட்டால் கையில் ஒட்டிக்க தாங்க செய்யும். எனக்கு இப்படி தடவுனா தான் வந்து எனக்கு கொஞ்சம் வாட்டம் வர மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு மீனுக்கு மட்டும்தான் அப்படி நான் மசாலா தடவிக்குவேன். அடுத்தடுத்த மீன் வந்து நான் எப்படி தடவுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதோ இப்போ ஒரு ஸ்லைஸ் எடுக்கிறேன்னா இதை அந்த மசாலா மேலேயே வச்சுட்டு அந்த தட்டில் வச்சுட்டு மேலே இப்போ மசாலா தடவிட்டு அதுலேயே வந்து திருப்பி நம்ம தடவிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கோட்டிங் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே திருப்பி வச்சுட்டு பின்னாடி பக்கமும் நம்ம மசாலா தடவிக்கலாம். சைடு பை சைடாக எல்லாத்துலேயும் இதே மாதிரி நான் எல்லாத்தையும் மசாலா போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
அவ்வளோதாங்க. இதே மாதிரியே தடவிக்கோங்க. அதாவது மீனுக்கே வலிக்கக்கூடாதுங்க. கழுவும் போது கூட நம்ம போட்டு பிசைஞ்சு கிசைஞ்சு கழுவாமல் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். துண்டு மீன் வந்து அப்படியே ரவுண்டாக ஸ்லைஸாக வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதை ரொம்ப போட்டு அதை போட்டு கொல கொலன்னு போட்டு ஆக்கிடக்கூடாது. நம்ம கழுவும் போதும் பூ மாதிரி கழுவணும். மசாலா தடவும் போதும் வந்து பாருங்கள், தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் நம்ம தேய்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி வச்சோன்னா தான் அழகாக ஸ்லைஸாக வரும். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நான் மசாலா தடவிக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே மசாலா தடவி முடிச்சாச்சு. இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு மணி நேரமே நம்ம வந்து ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட இதை நான் பொரிச்சிக்கலாம். எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றதுனால நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், சரி ரொம்ப நேரம் ஊற வச்சோன்னா வேலைக்கு ஆகாது வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சேன், ஒரு கால் மணி நேரம் மட்டும் நான் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து தவா வச்சுட்டு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் சொன்னது தான், ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். துண்டு மீனை மட்டும், சின்ன சின்ன மீனெல்லாம் கூட நம்ம டக்கு டக்குன்னு பொரிச்சிடலாம். இது மட்டும் கொஞ்சம் உடையாத அளவுக்கு பார்த்து பொறுமையாக செய்யணுங்க. அப்போ தான் வந்துமே அந்த மசாலா நல்லா சூப்பராக கோட்டிங்கில் ஒட்டியிருக்கும், உடஞ்சும் வராது நமக்கு. இந்த மாதிரி அழகாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம பொரிக்கும் போது எப்போவுமே பாறை மீனும் சரிங்க, வஞ்சர மீனும் சரி, இதில் வந்து ஒரு மாதிரி பால் மாதிரி வருது பாருங்களேன். அந்த சுற்றி அந்த லேயர்லாம் ஃபுல்லாகவே மீன் சுற்றி அந்த பால் மாதிரி ஒன்று வருது. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் அதை எடுத்து போட மாட்டேன், அதோடையே சேர்த்து மேலே தூக்கி விட்டுட்டு அப்படியே நான் திருப்பி விட்டுருவேன். பாருங்கள், இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் வச்சேன், ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ லைட்டாக நம்ம எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். பொறுமையாக திருப்புங்க, பார்த்து பொறுமையாக. நம்ம கொஞ்சம் ஹாஷாக இது பண்ணாலும் வந்து உடஞ்சிரும் மீன், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நான் எல்லா மீனுமே திருப்பி விட்டுக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பேக் சைடு திரும்பினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம பார்த்துக்கலாம், வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சு பாருங்கங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து லைட்டாக லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற மீன் டேஸ்ட்டு தான் இருக்கும் இது. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மசாலா வந்து அடிச்சிக்கவே முடியாது. பசங்கள்லாம் நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.